ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 13ஆம் தேதி திங்கட்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து ஃபோன் பண்ணி வடிவு வந்து வர சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகையை வந்து கொடுத்து விடுறாங்க வடிவு. நீ கொண்டு போய் ராஜி கிட்ட கொடுத்துருங்க கொழுந்தனாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயையோ அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், ஏதன் இந்த நகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இதுவும் வந்து ராஜிக்காக செஞ்சு வச்ச நகை தான், ஆனால் ஒரு செட்டு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், ரிசப்ஷன் அப்போ போட்டு விடலான்னு சொல்லிட்டு அந்த நகை தான் இது. அது கூட என்னோட ஹாரமும் நான் வந்து வச்சுருக்கேன். அங்கே எல்லாரும் வந்து கல்யாணத்தில் நகையோடு இருக்கும்போது எப்படி அவள் மட்டும் நகை இல்லாமல் இருப்பா? அது இல்லாமல் மீனாவோட அம்மாவும் கொண்டு வந்து நகையை கொடுத்துட்டு போயிருக்காங்க, எனக்கு மனசே கேட்கல, அதனால தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மாறி வந்து சொல்கிறாங்க, என்னக்கா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை அப்படின்னா தான் உடனே வந்து அப்பத்தா பாட்டி சொல்கிறாங்க, உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப, வேணான்னு சொல்லியிருப்பியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மாறி வந்து சொல்கிறாங்க, யாருக்கு கொடுக்க போகிறோம், நம்ம ராஜிக்கு தானே, என்கிட்ட முதலே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் லாக்கர்லேருந்து என்னோட நெக்லஸ் ஏதாவது எடுத்து வச்சிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவள் ஒன்றும் வந்து திடீர்னுலாம் முடிவு பண்ணல, என்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவு பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி அப்பத்தா வந்து சொல்கிறாங்க. பழனி வந்து பயப்படுறாரு நகை எடுத்துகிட்டு போகவே. அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சிட்டா இது மூலியமா ஏதாவது பிரச்சனை வந்துடும் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் வந்து மீனா வேலை கிளம்புறாங்க, ராஜி காலேஜ் கிளம்பிட்டு இருக்காங்க. மிச்சம் வைக்காமல் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க க்யூட்டாக. அப்போ பாண்டியனும் அங்கே தான் இருக்காரு. அப்போ பார்த்து பழனி வந்து வராரு. வந்ததுமே எங்கடா போன, வேலை எதுவும் பார்க்க மாட்டேன் அப்படின்னதும், நீங்கள் சொல்லி என்ன வேலை தான் மாமா நான் பார்க்கல, எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே போயிட்டு வந்த அப்படின்னதும், எங்கே போயிருப்பேன், எதிர்த்த வீட்டுக்கு தான் போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா அங்கே போகிறத மட்டும் நீ நிப்பாட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி மாமா நான் வந்து நிப்பாட்ட முடியும், அங்கே வந்து எங்கள் அண்ணனுங்க எங்கள் அம்மாலாம் இருக்காங்க, நான் இங்கேயே இருந்தாலும் அங்கே அவங்க கூப்பிடும்போது நான் போய் தானே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அண்ணி வந்து கூப்பிட்டுருந்தாங்க, அதுதான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து கேட்குறாங்க. அண்ணி ராஜிக்காக இதை கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்றாங்க. அது என்னது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜி திறந்து தான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரும் அப்போ ரூம்லேருந்து கரெக்டாக வெளியில் வந்துடுறாரு. ராஜி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபுல்லாக நகையாக இருக்குது. அதை பார்த்துட்டு ராஜி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னது சித்தப்பா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவா அன்னைக்கு வந்து மீனாவோட அம்மா வந்து நகையை கொடுத்துட்டு போனாங்கல்ல, அதை வந்து அண்ணி வந்து பார்த்துருப்பாங்க போல, ராஜி மட்டும் வெறும் கழுத்தோட நிற்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த நகையை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, எனக்கு இந்த நகைலாம் வேணாம் சித்தப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து வர்றாரு. மாப்பிள்ளை ராஜிக்காக அவங்க அம்மா நகை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்கிறாங்க. பார்த்துட்டு தான் இருந்தேன், ஆனால் இந்த நகையெல்லாம் இது வேணாம், நீங்கள் திருப்பி கொண்டு போய் கொடுத்துருங்க மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. மீனாவுமே கேட்குறாங்க, ஏன் கதிர் அப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நீ வேண்டாம், இதனால் அப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு வந்து கோவம் வந்துடுது. இதெல்லாம் வந்து அந்த பிள்ளை நகை வந்து அம்புட்டு நகை இருந்ததில்ல, அது என்னாச்சுன்னு யோசிச்சாவே இன்னி வரைக்கும் எனக்கு வந்து மண்டை சூடாகுது. அன்னைக்கு என்ன சொன்னால் பெரிய இவனாட்டம் வந்து வந்து இது என்னோட நகை தானே, நான் என்ன வேணால் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால இந்த ரோஷம் வந்து அதுலேயும் இருந்திருக்கணும்ல. அந்த நகையெல்லாம் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருந்தா இன்னைக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? அவங்க இந்த மாதிரி நகையை வந்து கொடுத்து விட்டுருப்பாங்களா? இப்போ அந்த நகை எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு யாராலையும் கேட்க கூட முடியலையே. அந்த விஷயத்தை யோசிச்சாவே வந்து எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுது. தேவையில்லாமல் ஏன் யோசிச்சு டென்ஷன் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அதை பற்றி நான் கேட்காம கூட இருக்கேன், அதை பற்றி நான் கவனிக்காமல் இருக்கேன். அந்த பிள்ளை விருப்பம் என்னவோ அதை வந்து பண்ண சொல்லு, தேவையில்லாமல் வந்து ரொம்ப நல்லவனாட்டம் யாரும் நடிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்லிடுறாரு. உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, அப்போ வந்து எனக்கு கொடுக்கணும்னு தோணல, ஆனால் இப்போ வந்து கொடுக்கணும்னு தோணிடுச்சு. அது எப்படியோ அந்நேரத்துக்கு வந்து செலவாயிடுச்சு, அதுக்காக இந்த நகைலாம் அவங்க கொடுக்க வேண்டாம், அதை வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து என்னவோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் வந்து எழுந்து போயிடுறாரு. கோமதி சொல்லிடுறாங்க, அது ராஜியோட நகை தானே, வச்சுக்கிறதா வேணாமான்னு அவளே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் சொல்கிறாங்க, அவங்க அம்மா தானே கொடுத்து விட்டுருக்காங்க கதிர், விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாரு, ஏற்கனவே அந்த நகையெல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியல, இப்போ இந்த நகையும் வந்து இவ வேணான்னு சொல்லிட்டா அண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அண்ணனுங்களுக்கு வேற தெரியாமல் கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சரி நான் இந்த நகையை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கோமதி வந்து சரி பத்திரமா கொண்டு போய் லாக்கரில் வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட வீட்டில் வந்து தங்கமயிலும் அவங்க அம்மாவும் சமையலுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து வராங்க. ஐயையோ வரும்போது பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வான்னு சொல்லி சொன்னாலே இப்போ நான் இன்னும் ரெடி பண்ணவே இல்லையே, அதுக்கு வேற திட்டுவாளேன்னு சொல்லிட்டு பயந்துட்டே வந்து வராங்க. பணம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சொல்ல அவங்களுக்கு வெக்கமா இல்லை, நம்ம வேற பாதி செலவை ஏற்றுக்கிறோன்னு சொல்லி சொல்லிட்டோம், இப்போ 3 லட்ச ரூபாய் நம்ம வந்து கொடுத்தாகணும், இப்போ நம்ம எதுவுமே வந்து பணம் கொடுக்கலன்னா எப்படி, நான் வேற வந்துட்டு ரொம்ப பெருமையாக பாதி செலவை வந்து ஏற்றுக்கிறேன்னு வேற சொல்லிட்டேன், இப்போ இந்த பணத்தை கூட நம்மளால ரெடி பண்ண முடியலன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து தங்கமயில் சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா 3 லட்சத்துக்கே இப்படின்னா அப்புறம் நான் வேற 3 நாள் கல்யாணம் வேணும்னு கேட்டிருந்தேன், அதுக்காகிற செலவெல்லாம் நம்மளால நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது அப்படின்றாங்க. எவ்வளோ கேட்டாங்களா அப்படின்றாங்க. 40 லட்சம் அப்படின்றாங்க. 40 லட்சம்னா அதில் பாதி 20 லட்ச ரூபாய். 20 லட்ச ரூபாய்க்கு நம்ம எங்கே போகிறது? நான் ஏதாவது சொல்லாமல் இருந்தால் கூட 40 லட்சம் என்ன 60 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் வேற வாயை விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க பாக்யம். அதுக்கப்புறம் வந்து மயிலோட அப்பா கேட்குறாங்க, அது இருக்கட்டும் நகை வாங்கினேன்னு சொன்னியே, நகைலாம் வாங்கிட்டியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என் பக்கத்தில் என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சுடரை போய் நகை எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அம்புட்டும் கவரிங் நகை பார்க்க அப்படியே தங்க மாதிரி இருக்கு அப்படின்றாரு மயிலோட அப்பா. மயில் வந்து பயப்படுறாங்க. அம்மா இப்போ வந்து சரிம்மா இந்த நகை எப்படிம்மா நான் அந்த வீட்டில் வந்து கொண்டு போகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடியே நீ வேற சும்மா இருடி, ஏன் இந்த மாதிரி பயந்துட்டே இருக்க? ஏற்கனவே அந்த குழலி வந்துட்டு நகை என்ன பளபளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அவ வந்து இதே பார்த்துட்டு இருந்தா, அதனால தான் இந்த தடவை கொஞ்சம் டால் இருக்கிற நகையாக வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன், அவளுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதில் நீயே பயந்து பயந்து வர காட்டி கொடுத்துடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா எப்படி இருந்தாலும் அந்த நகையை நாங்கள் போட்டு போனதுக்கப்புறம் அவங்க பார்க்க தானம்மா செய்வாங்க அப்படின்றாங்க.
அது எதுக்கு அவங்க பார்க்கணும்? இப்போ வந்து இந்த நகையை நான் தினமும் நீ வந்து போட்டுட்டு இருக்க போகிற, தினமும் நீ போட்டுட்டு இருக்க போகிறது ஒரு செயின், கம்மல், வளையல் அவ்வளோதானே. அது வந்து நம்ம தங்கத்தில் தானே செஞ்சுருக்கோம். இந்த நகையெல்லாம் வந்து இங்கே விருந்துக்கு நீ வரும்போது என்கிட்ட கழட்டி கொடுத்துட்டு லாக்கரில் வச்சிட்டோன்னு சொல்லிட்டு நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன், இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ வந்து இதை நினச்சாவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, அந்த வீட்டில் எப்படி தான் போய் வாழ போகிறேனே தெரில அப்படின்ற மாதிரி தங்கமயில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நான் இருக்கல்ல, நான் இல்லைன்னா இந்த வீடு வந்து ஆட்டம் கண்டு போயிடும். உன்னை நல்ல இடத்துல வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்புன்னு நான் சொல்லிட்டேன்ல, அதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு என்ன நகை போடலாம், முகூர்த்தத்துக்கு என்ன நகை போடலான்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் வந்து நகையை வந்து கோமதிட்ட காட்டி கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக குழலி வந்து வந்துடுறாங்க. என்னது இது, கல்யாணத்துக்கும் வந்து கவரிங் நகை அப்படியே செட்டாகவே வாங்கிட்டீங்க போல அப்படின்ற மாதிரி குழலி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து தங்க நகை மாதிரியே இருக்கே பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தங்க நகை மாதிரி இல்லைன்னே தங்க நகையே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இம்புட்டு நகை உங்களுக்கு எது அப்படின்றாங்க. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, ராஜியோட அம்மாவும் மீனாவோட அம்மாவும் கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் எவ்வளோ பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வந்ததுமே வம்பு பேச ஆரம்பிச்சிட்டியா, கொஞ்சம் பேசாமல் இருக்கியா, இங்கே தானே இருக்க போகிற, மெல்ல மெல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கோமதி வந்து அடக்கிடுறாங்க. அப்போ குழலியோட குழந்தைய வந்து ஆசையாக ராஜி வந்து தூக்க போகிறாங்க. அத்தை பாரு அத்தை பாருன்னு சொல்லிட்டு திடீர்னு கூப்பிட்டா குழந்தை வந்துடுமா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க குழலி. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் இந்த கல்யாண வீட்டில் என்னெல்லாம் கலாட்டா நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து வர வீடியோஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.